அவங்க பர்சனலாக கூப்பிட்டு எங்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் உங்கள் கவுன்சிலர் தான் சார் வந்துட்டு இதை வந்து தடுக்கிறார், நாங்கள் என்ன சார் மாட்டேன் நான் சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதை வந்துட்டு நீங்கள் தான் கேட்கணும். இது மாதிரி சொல்கிறாங்க, இது உண்மையாக நீங்களே கேட்டுங்க, மீடியா தான் கேட்கணும்.
உங்க பகுதி 25 வார்டு கவுன்சிலர் யாரு? அவர்கிட்ட போய் சந்திச்சு கோரிக்கை வச்சிங்களா?
எங்கள் பகுதி 25வது வார்டு கவுன்சிலர் திரு நாகராஜ் அவர்கள், மாமன்ற உறுப்பினர்.
இல்ல, அவர்கிட்ட போய் என்ன சொன்னீங்க? கவுன்சிலர் என்ன சொன்னாரு?
கவுன்சிலர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நீர், அதாவது இந்த போராட்டம் பர்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் இந்த பூங்கா, அதாவது நலச்சங்கத்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு போஸ்டர் ஓட்டுறாரு. பூங்கா வந்துட்டு உங்களுக்கு அதாவது ஆறா கிராஸில் இல்லைன்னு சொல்ல, பூங்கா வந்துட்டு பிரான்சிஸ் ஸ்கூல், அதாவது வேற ஒரு பகுதியை காமிச்சு அந்த நீர்த்தேக்க தொட்டி பக்கத்தில் வந்துட்டு இந்த பூங்கா அமையுதுன்னு சொல்லிட்டு வரக்கூடிய திட்டம்னு சொல்லி அதில் போஸ்டர் ஓட்டுறாரு. அதாவது அமைச்சர் வந்துட்டு இதுதான் பூங்காவுக்கு அரசு நிலன்னு சொல்லி ஒரு இடத்த வந்து காமிச்சு அடிக்கல் நாட்டிட்டு போகிறாரு. இவர் ஒரு இடத்த காமிச்சு இந்த இடத்துல பூங்கா வரப்போகுதுன்னு சொல்கிறாரு. அப்புறம் அமைச்சரை மீறி இவர் செயல்படுறாரா? இது வந்து அமைச்சர் தொகுதி, மேற்கு தொகுதி, அமைச்சரோட தொகுதியில் வரக்கூடிய தொகுதி, அமைச்சரோட தொகுதியில் வரக்கூடிய விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய, அதாவது அவருக்கு நாலேஜுக்கு போகுதா இல்லைன்னே தெரியல. அவருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்காண்டி தான் இந்த போராட்டமே. அவருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்காண்டி தான் இந்த போராட்டமே.
பூங்கா அமைப்பதற்கான பணிகள் 60 லட்சம் ரூபா முதல் தவணையாக 60 லட்சம் தருகிறேன்னு சொல்லி ஏஎஸ்லாம் ஆகி இப்போ பூஜை போடுற கண்டிஷனில் உள்ளது. என்ன மீண்டும் அவர் கமிஷனர் நேரடியாக ஆய்வு செய்து அதை நேரடியாக சென்று பார்த்து இதுக்கு உடனே பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. சிஇ வந்து பார்த்தாங்க, கமிஷனர் வந்து பார்த்தாங்க, அதிகாரி பெருமக்கள் பார்த்தாங்க. இப்போ இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் வந்து பூஜை போடுவதாக உள்ளது. இதை காழ்ப்புணர்ச்சி காரணமாக 2 நபர்கள் மட்டுமே இதை வந்து அதிமுகவை சேர்ந்த குமரன் அவர்களும் வேலாயுதம் அவர்களும் இவர்கள் 2 பேரும் சேர்ந்து கொண்டு நம்ம கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்காக இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார். நான் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கிட்டத்தட்ட 4000 ஓட்டு வித்தியாசத்தில் நம்மளை வந்து காங்கிரஸ் கூட்டணி கட்சியை நாங்கள் ஜெயிக்க வைத்தோம். அதே மாதிரி 2021 அமைச்சர் அவர்கள் சட்டமன்ற எம்எல்ஏவாக 3500 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைத்தேன். நான் உள்ளாட்சி தேர்தல் நிற்கும் போது 3000 ஓட்டு வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்றுள்ளேன். நான் ஒவ்வொரு டைமும் மக்களை காலையில் சந்தித்து மக்களுக்கு என்ன குறைகள் தேவை என்று நீங்கள் நேரடியாக செல்வேன். நீங்கள் பொதுமக்களை நீங்களே நேரடியாக ஆய்வு செய்யலாம். நான் எந்த வீடு கட்டினாலும் அவன் அந்த வீட்டு அருகில் நிற்க மாட்டேன். உங்களோட குறைகள் என்ன வேணும் தான் கேட்பேன். என் பேர் என் குற்றம் என்று சொன்னால் என் பதவியை ராஜினாமா பண்ணவும் நான் தயார் என்பதை ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். அதுக்காக மாற்றுக் கட்சிக்காக நான் பணிந்து போக மாட்டேன் என்று நான் கூறுகிறேன். ஏன்னா மாற்றுக் கட்சி இதை வைத்து 4 பீரியடாக இவரை வீழ்த்த முடியவில்லையே என்பதற்கு அவர்கள் என் பேரை அவப்பெயரை ஏற்படுத்தி என்ன அமைச்சர்கிட்ட கொண்டு போய் விட்டுறாங்க. அமைச்சர் வந்து பொதுமக்கள் வரும்போது அவரால் பேச முடியல. அதனால் நானும் என்னால் எதுவும் சொல்ல முடியல. உண்மை என்னன்னு நிலவரம் தெரிஞ்சவொன்னே அதிகாரிகள் அந்த பார்க்கை நிறுத்திட்டாங்க. அந்த பார்க்கை நிறுத்தினோன்னா இப்போ இந்த